நூற்றம்பது ரூபாய் தான் கொடுங்க. இரநூறுவா கொடுப்பேன்னு நூற்றம்பது ரூபாய் தான் கேட்பேன்.
நூற்றம்பது ரூபாய்க்கு தான் இந்த விள மீனை கொடுக்காங்க அண்ணே. இந்த நாலு விள மீனுமே நூற்றம்பது ரூபா. இதேமாரி விலை மலிவாக நிறைய மீன் வாங்கணும்னா வாத்தியாரோட மீன் கடையில் ஜார்ஜ் அண்ணே பதினோரு மணி வரைக்கும் இருப்பாங்க.
பார்த்து எடுத்தா போதும், பார்த்து
பதினோரு மணி தாண்டியாச்சுன்னா கட்டை விள மீன் கடையில் இருப்பாங்க. வேணுங்கிறவங்க அண்ணன்ட்ட வந்து வாங்கிக்கோங்க.
அதே மாதிரி கோவாஞ்சி மீன் நூறு ரூபாய்க்கு தான்
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெரிய கோவாஞ்சியை நூறுரூவாய்க்கு தான் கொடுக்காங்க அண்ணே.
நூறு ரூபாய் தான்.
பார்த்துக்கோங்க, நல்ல பெரிய மீன். வெட்டியும் கேட்டாலும் வெட்டியும் கொடுத்துருவாங்க அண்ணே. வெட்டுறதுக்கெல்லாம் தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்க மாட்டாங்க. அண்ணன்ட்ட வாங்குற மீன் வெட்டி வேணும்னா அண்ணனே வெட்டி கொடுத்துருவாங்க. பார்த்துக்கோங்க.
எங்க கொண்ட எவ்வளோப்பா? நல்ல மீன் பீஸ். இது எடுக்க
மீனை வாங்கிட்டு போய் ஈஸியாக வீட்டில் கழுவி கறி வச்சாலே போதும், வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி வேணுங்கிறவங்க வாத்தியாரோட மீன் கடையில் ஜார்ஜ் வந்து மீன் வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ போடுறதுல வாங்குற விலை.